என்னதான் நம்ம உலகத்துல தொழில்நுட்பம், அறிவியல் போன்ற விஷயங்கள் அசுர வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் மனிதர்களால கண்டுபிடிக்க முடியாத மர்மமான பல விஷயங்கள் இன்னும் இந்த உலகத்துல இருந்துட்டு தான் இருக்கு. சஞ்சய் ராமசாமி கூட தான் இருக்கேன்னு கல்பனாக்கு எப்படி தெரியாம போச்சுன்னு ஆரம்பிச்சு தஞ்சை பெரிய கோவிலை எப்படி கட்டினாங்கிற வரைக்கும் மர்மங்கள் மண்டைக்குள்ள மிருதங்கம் வாசிச்சுட்டு தாங்க இருக்கு. அந்த வகையில இந்த வீடியோல ஹிஸ்டோரியன்ஸ் அண்ட் ஆர்கியாலஜிஸ்ட்னால கூட கண்டுபிடிக்க முடியாத ஹிஸ்டரியில இருக்கிற மிஸ்ட்ரீஸை தான் பார்க்க போறோம். ஆன்டிகிதேரா மெக்கானிசம். 2000 வருடங்களுக்கு முன்னாடி கிரேக் கப்பல் விபத்துல கிடைச்ச ஒரு பொருள் தான் ஆன்டிகிதேரா மெக்கானிசம். இந்த கருவியை வச்சு வானிலை மாற்றங்கள், வானியல் நிலைகள், கிரகணங்கள் எல்லாத்தையும் முன்கூட்டியே கண்டுபிடிக்கிற மாதிரி உருவாக்கி இருக்காங்க. இந்த கருவி உலகத்தின் முதல் கம்ப்யூட்டர்னு கூறப்படுது. இப்படி ஒரு அட்வான்ஸ்ட் கருவியை எப்படி கிரீக்ஸ் கண்டுபிடிச்சாங்கன்னு ஆராய்ச்சியாளர்கள் இப்ப வரைக்கும் குழம்பி போய் தான் இருக்காங்க. வாய்னிச் மேனுஸ்கிரிப்ட். 15ஆம் நூற்றாண்டுல சென்ட்ரல் யூரோப்ல எழுதப்பட்ட விஷயம் தான் வாய்னிச் மேனுஸ்கிரிப்ட். ஆனா இப்ப வரைக்கும் அறிஞர்களால் இது எந்த மொழி அண்ட் இதுல என்ன எழுதியிருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. அந்த புக்ல நிறைய பெண்கள் குளிக்கிற மாதிரியான இமேஜஸ் இருக்கு. அதனால பெண்களோட உடல்நிலை குறித்த புத்தகமா இருக்கலாம்னு கூறப்படுது. ஆனா எதுவும் ப்ரூவன் கிடையாது. பிளைன் ஆஃப் ஜார்ஸ். லாவோஸ் நாட்டோட மலைகள்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஆயிரக்கணக்கான ஸ்டோன் ஜார்ஸ் இருக்கு. 2500 வருடங்கள் பழமை வாய்ந்த இந்த ஜார்ஸ் எதனால அங்க வந்துச்சு, அது எப்படி உருவாக்கி இருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு வரைக்கும் மர்மமா தான் இருக்கு. அடுத்ததா டாக். களிமண்ணால் செய்யப்பட்ட மனிதனும் மிருகமும் கலந்திருக்கிற இந்த ஒரு பொருள் ஜப்பான்ல கிடைச்சிருக்கு. 10,000 வருடம் பழமை வாய்ந்த இந்த பொம்மை எதுக்கு பயன்படுது அண்ட் இதோட பின்னணி என்னங்கிறது யாருக்கும் தெரியல. இந்த மாதிரி 18,000 பொம்மைகள் ஆர்கியாலஜிஸ்ட்க்கு கிடைச்சிருக்கு. அடுத்ததா the Great Sphinx of Giza. நம்ம எல்லாருக்கும் மிகவும் பரிச்சயமான நினைவு சின்னம் தான் the Great Sphinx of Giza. ஈஜிப்ட்ல இருக்கிற இந்த மானுமெண்ட் ஃபெரோ காஃப்ரே அப்படிங்கிற ராஜாவோட ஆட்சி காலத்துல கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுது. இன்னும் சில பேர் இது 9000 வருடம் பழமை வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் ஆதாரப்பூர்வமா இதை எந்த வருடம் கட்டினாங்கன்னு யாராலையும் சொல்ல முடியல. ஈஸ்டர் ஐலாண்ட். உலகத்தின் மிகப்பெரிய மர்மம் அப்படின்னா ஈஸ்டர் ஐலாண்ட்ல இருக்கிற மோஐ சிலைகள் தான். எப்படி அங்க 15-20 டன் எடை உள்ள மனித உருவம் கொண்ட விசித்திரமான சிலைகள் வந்திருக்கும்? அப்படியே இருந்தாலும் ஆயிரக்கணக்கான சிலைகள் எப்படி இருந்திருக்கும்? இங்க யார் வாழ்ந்திருப்பாங்க? அப்படி இங்க வாழ்ந்த மக்கள் எப்படி இறந்திருப்பாங்க அப்படின்னு எக்கச்சக்கமான குழப்பம் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. The Great Pyramid of Giza. உலக அதிசயங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த பிரமிட இந்த காலத்துல கட்ட வாய்ப்பே இல்ல. 2570 BC கட்டப்பட்ட இந்த பிரமிடை கட்டி முடிக்க 20 வருஷம் ஆயிருக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. எதனால இந்த பிரமிடை கட்டியிருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் இன்னும் மர்மமான ஒன்னாதான் இருக்கு. அடுத்ததா ஸ்டோன்ஹெஞ்ச். உலகத்தோட மிக ஐகானிக்கான லேண்ட்மார்க்ஸ்ல இதுவும் ஒண்ணு. 5000 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஸ்டோன்ஹெஞ்ச் அடக்கம் செய்யும் இடமாக இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் சோலார் இயரை கால்குலேட் பண்றதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அண்ட் இந்த மாதிரி எக்கச்சக்கமான தியரிஸ் இருக்க இன்னும் எதுவும் நிரூபிக்கப்படல. இங்கிலாந்துல இருக்கிற இந்த ஸ்டோன்ஹெஞ்சோட சுத்து வட்டாரத்துல இந்த மாதிரி கற்கள் கிடையாது. அப்புறம் எப்படி இந்த கற்கள் அங்க வந்திருக்கும்னு ஒரு மர்மம் இருந்துட்டு தான் இருக்கு. மெக்சிகோ யுகாட்டால இருக்கிற சீச்சிட்ஸ மாயன்ஸ்னு சொல்லப்படுற மக்களால 6th செஞ்சுரியில கட்டப்பட்டிருக்கு. 50,000 மக்களுக்கு மேல இந்த ஒரு இடத்தை சுத்தி வாழ்ந்திருக்காங்க. எப்படி இந்த இனம் அழிஞ்சதுன்னு இன்னும் யாருக்கும் தெரியாது.
The Iron Pillar of Delhi. நம்ம இந்தியாவோட தலைநகர்ல இருக்கிற குதுப் காம்ப்ளெக்ஸ்ல மெட்டல்னால உருவாக்கப்பட்ட இந்த பில்லரோட ஹைட் 23 ஃபீட். 5th செஞ்சுரியில கட்டப்பட்ட இந்த பில்லர் இன்னும் எப்படி துருப்பிடிக்காம இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி இன்னும் உலகத்துல எத்தனையோ மர்மங்கள் இருந்துட்டு தான் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச ஹிஸ்டரியில இருக்கிற மிஸ்டரிஸ comment பண்ணுங்க.